இப்போ மட்டன் கொத்துக்கறி நம்ம செய்ய போகிறோங்க. சப்பாத்திக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாங்களா? 1.5 கிலோ கொத்துக்கறிங்க, 6 ஸ்பூன் நல்லெண்ணெய், பட்டை கிராம்பு ஏலக்காய் பச்சை மிளகாய், 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, 4 பெரிய வெங்காயம், 4 தக்காளி பழம், அரை மூடி தேங்காய், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 10 முந்திரிங்க. தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொத்துக்கறியை போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள், அளவான கல்லுப்பு, 5 ஸ்பூன் கறித்தூள், அரைச்சி விழுதுகளை போட்டுக்கலாம். 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கலக்கிங்க 5 விசில் கூட்டு எடுத்துக்கலாங்க. கொத்துக்கறி நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு 2 ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாங்க. கொத்துக்கறிக்குங்க நான் ஒயிட் பெப்பர் தாங்க போட்டிருக்கிறேன். நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. கீழே கொடுக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. மேலால் கொத்தமல்லி தலைங்க. கொத்துக்கறி கிரேவி ரெடிங்க. இது சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.